அனைவருக்கும் வணக்கம். விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் மட்டுமே போட்டு வச்சுருந்தா போதும். சோலார் பேனல் மூலமாக உங்கள் விவசாய இடத்துல இருக்கக்கூடிய போர்வெலுக்காக தண்ணி பம்பிங் எடுத்து கொடுக்கக்கூடிய ஹெச்பி அடிப்படையில் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் நாங்கள் தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். விவசாய இடத்துல நீங்கள் போர்வெல் போட்டு வச்சு ஈபிக்காக காத்துட்ருக்கலாம். இனி தான் விவசாய இடத்துல போர்வெல் போடணும் அப்படின்ற ஐடியாவில் இருக்கலாம். விவசாய இடத்துல ஏற்கனவே போர்வெல் போட்டு தான் இருக்குது. ஈபிக்கும் அப்ளை பண்ணி ரொம்ப நாளாக நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்குறோம், ஈபி கிடைக்கவே இல்லை அப்படின்ற வாடிக்கையாளராக இருக்கலாம். விவசாய இடத்துல சோலார் பேனல் அமைக்கிறது மூலமாக உங்கள் விவசாய போர்வெல்லேருந்து ஆயிரம் அடி ஆழம் இருந்தால் கூட நம்ம சோலாரில் தண்ணி எடுத்துக்கொள்ள முடியும். இந்த இடத்துல நம்ம ஒரு மூன்று ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் ஆயக்குடி அருகாமையில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவில் கஸ்டமரே அவங்க இடத்துல சோலார் அமைக்கிறதுக்கான அவங்களோட கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. உங்கள் விவசாய இடத்துலையும் இது போல் ஒரு சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம்.
வணக்கம். நாங்கள் வந்து திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் ஆயக்குடி கிராமத்தில் பொன்னிமலை சித்தர் கோயில் போகிற தெருவில் வந்து எங்களோட தோட்டம் அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரு ஏக்கர் தோட்டம். நாங்கள் வந்து பல நாளாக வந்து இபி ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம். எங்களுக்கு வந்து இந்த ஏரியாவில் வந்து இபி கனெக்ஷன் கிடைக்கிறதுல ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ அதுவும் இல்லாமல் நாங்கள் கேடெக் சோலார் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இந்த தோட்டம் வாங்கி ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி தான் நாங்கள் இதை வாங்கினோம். அப்புறம் ஒன் இயராக நாங்கள் வந்து இபிஎல்லாம் ட்ரை பண்ணி எல்லாம் ஃபெயிலியர் ஆன உடனே நாங்கள் கேடெக்கை வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸாக ரீச் பண்ணிகிட்ருக்கோம். அவங்ககிட்ட கொட்டேஷன் வாங்கிட்டு எல்லாம் ட்ரை பண்ணோம். அப்போ அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சு. இப்போ லாஸ்ட் வீக் வந்து அவங்கள சைட் விசிட் வர சொல்லிவிட்டு வந்து பார்த்தாங்க. எப்படி பண்ணலான்னு சொல்லி பிளான் சொன்னாங்க. எங்களுடைய அபிப்பிராயத்தை நாங்கள் சொன்னோம். அப்போ எங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து அவங்க டீம் வந்து டோட்டலாக வந்து எங்களுக்கு நல்லபடியாக தண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க. என்னென்ன சொன்னாங்களோ எல்லாத்தையும் நல்லபடியாக ஃபுல்ஃபில் பண்ணி அவங்க டீம் வந்து சூப்பராக சப்போர்ட் பண்ணி முடிச்சு கொடுத்துட்டாங்க.